ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டோடைய பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா எப்படி வந்து உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் ஃபோனில் ஃபேஸ்புக் ஆப்பை ஓப்பன் பண்ணாமல் ஏதாவது ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் இல்லைனா Mozilla Firefox, Opera, UC browser இல்லைனா வேறு ஏதாவது தேர்ட் பார்ட்டி ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் facebook.com அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே சர்ச் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி நீங்கள் லாகின் பேஜுக்கு வந்துடுவீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய யூசர் நேம் கேட்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் மொபைல் நம்பர் இல்லைனா ஜிமெயில் ஐடி கொடுத்து தான் நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் இல்லைனா ஜிமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க கீழே ப்ளூ கலரில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண டேட்டா வந்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடும். ஏன்னா உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியாதுல்ல, ஸோ அதனால் நீங்கள் ஃபர்கெட் பாஸ்வேர்டு தான் கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் என்ன கேட்டிருப்பாங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருப்பாங்க. ஸோ அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் மொபைல் நம்பர் இல்லைனா ஜிமெயில் ஐடி எப்படியாச்சும் கொடுத்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கீழே search by your email address அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸை வந்து அதில் டைப் பண்ணிக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனில் ரெண்டு இடத்துல ஒன்று டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்ச்சுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுனா உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து உங்களோட அக்கௌண்ட்டை டிடெக்ட் ஆகி அதில் இருக்க என்னென்ன ஃபோன் நம்பர் இருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலே டிஸ்பிளே ஆகும். ஃபோன் நம்பர் இல்லைன்னா மெயில் ஐடி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் ஆட்டோமேட்டிக்கலி டிடெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கணும்னா கீழே வந்து அதில் எந்த ஃபோன் நம்பர் இல்லைன்னா எந்த ஜிமெயில் ஐடி உங்கள்கிட்ட இருக்கோ அந்த ஜிமெயில் ஐடிக்கு இல்லைன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு பக்கத்தில் ஒரு செக் ஒரு டாட் போடுற மாதிரி ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்ணி கொடுத்துவாங்க. கண்ணி கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களோட ஜிமெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். ஸோ அந்த ஓடிபி மெசேஜ் அந்த சிக்ஸ் டிஜிட் கோடை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நீங்கள் அதில் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணி கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கலி உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். இவ்வளோ தான் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கட் பண்ணுறோம். Okay friends, bye.